இந்த வீடியோவில் நான் கல்கட்டா எப்போ போகிறேன், என்ன டேட், என்னென்ன ட்ரெயின்ஸ் அவைலபிள் இருக்குது, எவ்வளோ சார்ஜஸ் வருது, ஏசியில் போகலாமா ஸ்லீப்பரில் போகலாமா, அங்கே போய்ட்டு நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம், இப்படி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்கேஸ் உங்களால் வர முடியலன்னா நான் எப்படி உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுப்பேன், அந்த டீட்டெயில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் கூப்பிட்டு போகிறதுக்கு எனக்கு எதுவும் சார்ஜஸ் வேணுமா, எனக்கு கமிஷன் வேணுமா? கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது.
வணக்கம், நான் அமீர் and you guys வாட்சிங் Voice of Vanigan. Calcutta போகலாம் வரீங்களா? நிறைய பேர் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுக்காக நிறைய பேர் மாசக்கணக்கில் என்கிட்ட கேட்டுருந்தீங்க, எப்போ கல்கட்டா போகலாம், கல்கட்டா போகலாம், எப்படி போகலாம்னு சொல்லிட்டு. இண்டிவிஜுவலாக நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன பயம் இருந்தது. லாங்குவேஜ் தெரியாது, அங்கே போயிட்டு நான் கஷ்டப்பட்டு வரணும், எப்படி என்ன அதுன்னு சொல்லிட்டு. ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. லாங்குவேஜ் தெரியாமல் போயிட்டு வர்ற மக்கள் வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் இப்போ வரைக்கும் என்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு என்ன அதுன்னு சொல்லிட்டு அங்கே கைடன்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக போயிட்டு வந்துட்டாங்க. கான்ஃபிடன்ஸ் அது ஒன்று தான் மெயின். ஸோ இந்த இப்போ நம்ம தீபாவளிக்கு எப்போ பர்ச்சேஸ் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா September twenty first and twenty second Saturday Sunday ரெண்டே நாள் தான் மார்க்கெட்டுன்னு உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ நான் போகிறேன், கண்டிப்பாக வாங்க, என் கூடயே வாங்க. மித்த டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுவேன். ஒவ்வொரு இன் இன்ஃபர்மேஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ள புதுசாக வரவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு உங்களோட ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சட்னு பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அண்ட் டீட்டெயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஆக்சுவலாக வந்து மண்டேவே கிளம்பிடுறேன். மண்டே கிளம்பி எனக்கு வந்து வெனஸ்டே சாரி டியூஸ்டே கிளம்பிட்டு எனக்கு வெனஸ்டே வந்து அங்கே சாந்திப்பூரில் வந்து ஒரு sarees market, cotton sarees market இருக்காமா. ஸோ அங்கே வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைக்குதுன்னு சொன்னாங்க. Even it starts with ten rupees seventy rupees தான் சொன்னாங்க. பட் அதெல்லாம் நல்லா இருக்காது, ஸ்க்ரீன் துணி மாதிரி இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சிலலாம் ஓரளவுக்கு நல்லா ஸ்டார்ட் ஆகிறதா சொன்னாங்க, அந்த மல்மல் காட்டன் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். ஸோ அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு அதுக்கும் ஸ்பெஷலாக ஒரு வீடியோ பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கும் கொடுக்குறேன், நீங்களும் போயிட்டு வாங்க. அண்ட் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் twenty first twenty first Saturday சண்டேனா நீங்கள் வந்து தேர்ஸ்டே, அதாவது நைன்டீன்த் ஆஃப் செப்டம்பரே வந்து இங்கேருந்து புக் பண்ணிடுங்க. மூணு ட்ரெயின் சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புது கல்கட்டாவுக்கு. ஒரு ட்ரெயின் எம்ஏஎஸ், அதாவது Madras S R C A C express two two eight zero eight அப்படின்னு சொல்லிட்டு ஒரு train early morning eight ten ஏஎம்க்கு சென்ட்ரல்லேருந்து கிளம்புது. And it reaches Friday ten thirty five A M. Howrah Howrah கிடையாது, அது ரீச் ஆகிற இடம் வந்து சந்திரகாட்சின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அங்கேருந்து நீங்கள் ஈஸியாக மெட்டியாபுருஸ் வந்துடலாம். ஒரு ஒன் ஹவர் தான் டைம் ஆகும், அதுக்கு மேலே கிடையாது. அதில் இப்போதைக்கு அப்டேட், இப்போதைக்கு சீட் அவைலபிள் வந்து ஏசி கோச்சில் வந்து two fifty seats are available. சட்னு book பண்ணிடுங்க, ஏன்னா சீசன் டைம், சட்னு எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. And second train seven A M morning seven A M start பண்ணி and ten fifty five A M next day Friday, Thursday seven A M and Fridays ten fifty five A M வந்து நம்ம ஷாலிமரில் போய் ரீச் ஆகுது. அது எக்ஸ்பிரஸ் வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ். அங்கே வந்து hundred and three seats are available. So in case அதில் வர்றீங்கன்னா வந்துருங்க. இன்னொன்று third one is Madras Howrah S F mail எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி. அது நைட்டு செவன் பிஎம்க்கு தேர்ஸ்டே நைன்டீன்த் அன்னைக்கு செவன் பிஎம்க்கு இங்கேருந்து எடுக்கிறாங்க. ஒரு twenty eighth twenty twenty eighth eleven third eleven fifteen P M night அங்கே இறக்கி விடுவாங்க. பட் அது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்காது. So most probably first or second ட்ரெயினில் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீப்பர் போனீங்கன்னா சேஃப்டி இருக்காது. சேஃப்டின்றதை விட நம்மளுக்கு சீட்டு வந்து அந்த ப்ரைவசி இருக்காது. அதனால காசு பார்க்காம இதில் போயிட்டு வந்துடுங்க.
டிக்கெட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏசி கோச்சில் போனீங்கன்னா ஒரு அபவுட் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுறாப்புல இருக்கும் ஒரு ஆளுக்கு. அண்ட் நான் ஏசியில் ஸ்லீப்பர் கோச்சில் போனீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் வருங்க. இன்கேஸ் நீங்கள் நான் வரலை, என்னால் வர முடியாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நான் பட்ஜெட்டும் அவ்வளோ தான் போடுறேன், அதனால் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அஃப்கோர்ஸ் நான் இந்த டைம் நான் கொஞ்சம் பேருக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்த மாதிரி உங்களுக்கும் நான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறேன். பட் மினிமம் பர்ச்சேசிங் வந்து மினிமம் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா தீபாவளி டைமிங் வராது. ஸோ தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ட்டி தௌசண்ட்னா எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் கொடுத்துருங்க. அந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸில் உங்களுக்கு லோக்கல் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், உங்கள் ப்ராடக்ட் இங்கேருந்து ஹப்புக்கு ஷிஃப்ட் பண்ணுறது, உங்களோட அந்த ஸ்டாக் வாங்கி தச்சு கொடுக்குறது, அந்த ஜிஎஸ்டி ஃபார்மாலிட்டிஸ், இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அங்கேருந்து டேரெக்டாக உங்களோட நீங்கள் டோர் ஸ்டெப் உங்கள் கடைக்கே வந்து அந்த உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களோட ஜவுளி வர்ற அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். அந்த அந்த எக்ஸ்பென்சஸ் மட்டும், அந்த டெலிவரி சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க. அது மட்டும் தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வரும். ஸோ அந்த எக்ஸ்பென்சஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க. ஆனால் என்னால் இது பண்ண முடியாது, எனக்கு ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டென் தௌசண்ட்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். அது மட்டும் கொடுத்துருங்க. அங்கேருந்து ப்ராடக்ட் நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துருவேன். கொண்டு வந்து இங்கேருந்து நான் பிரித்து கொடுத்து உங்களுக்கு லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டில் நான் அனுப்பிச்சி விட்ருவேன். அந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வருதோ அது மட்டும் நீங்கள் பே பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். அந்த வழியிலே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் ஏன் கூட வர்றவங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாஸ் கேட்டிங்கன்னா எடுத்த உடனே பல்காக எடுத்து போட்டு அடுக்கி வச்சிடாதீங்க. ஏன்னா நான் ஒரு வருஷத்துக்கு தேவையானதை நான் இப்போயே வாங்கிட்டு வந்து டம்ப் பண்ணி வச்சிடறேன்னு வச்சிடாதீங்க. ஏன்னா வந்து அடுத்த ட்ரெண்டிங் சேஞ்ச் ஆகும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்து மாறிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் கஸ் உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை மாதம் மாதம் வர்ற கஸ்டமர்ஸ் கடைக்கு வந்துட்டு போகிறப்ப பார்த்த ஜவுளியே அப்படியே இருந்துச்சுன்னா, பார்த்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸே அப்படியே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும், நம்மளோட சேல்ஸ் எஃபெக்ட் ஆகும். ஸோ தேவையான அளவு எவ்வளோ சேல் ஆகுமோ அந்த அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இது முடிச்சுட்டு அடுத்து பொங்கல் கூட போயிட்டு வாங்க. அடுத்து இன்னொரு டைம். ஸோ வருஷத்துக்கு வந்து மூணு டைம் கூட நம்ம போயிட்டு வரலாம். மூணு நாலு டைம் போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம கடையில் அப்டேட் பண்ணி சரக்கு கொடுக்குங்க. ஸோ அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன். நான் கிளம்பிட்டேன். ட்ரெயினோட இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டேன். இன்கேஸ் ஃப்ளைட்டில் வர்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரைடே மா மார்னிங் நீங்கள் சென்னையிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து ஏதாவது ஃப்ளைட்ஸ் சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேருந்து வாங்க. வந்துட்டீங்கன்னா அங்கே எனக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் நான் புக் பண்ண போகிறேன், எல்லாம் முடிச்சிட்டேன், நான் வரப்போகிறேன் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிக்கெட் புக் பண்ணிவிட்டு எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இமெயில் ஐடி கொடுத்துட்றேன், S N Vanigan at Gmail dot com. எனக்கு மெயில் பண்ணுங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன், நம்ம பேசுவோம். கண்டிப்பாக சூப்பராக நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். அங்கே போயிட்டு உங்கள் ரூமையும் நம்ம புக் பண்ணிடுவோம். வர்றீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ரூம் புக் பண்ணணும். ஏன்னா அங்கே நம்ம பார்த்துட்டு இருக்க ஹெச்எல் காம்ப்ளெக்ஸில் வந்து டுவெண்ட்டி டூ ரூம்ஸ் தான் அவைலபிள். இப்போ வரைக்கும் பன்னெண்டு ரூம் அங்கே காலி ஆயிடுச்சு நம்ம சைடில் இருந்து. ஸோ அடுத்து சொல்கிறவங்க குயிக்காக சொல்லுங்கள், ரூம் ஷேர் பண்ணிக்கலாம். கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ ஒன் லேக்கில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு பேர் ஒரு ரூமை ஷேர் பண்ணலாம். ரூமோட டீட்டெயிலும் உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். நான் ஏசி வந்து thousand two hundred rupees and A C room is thousand five hundred rupees ஒரு நாளைக்கு ரெண்ட்டு. ரெண்டு பேராக ஷேர் பண்ணிக்கலாம். மொத்தமாக சேர்ந்து போனோம்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டும் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். எங்கே அந்த இன்கேஸ் நம்ம ஹவுராவில் இறங்குறோம்னா ஒரு நாலு பேர் போகிறோம்னா டாக்ஸி பிடிச்சிட்டு நாலாக ஷேர் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு செகண்ட் டைம் நீங்களாக போங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் தயவு செஞ்சு கூப்பிட்டு போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கோங்க. ஹெல்ப் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம குறைஞ்சி போயிட மாட்டோம். நம்மளுக்கு இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா டேரெக்டாவோ இன்டெரக்டாவோ நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் வந்து தாங்க தீரும். பிஸ்னஸ்லேருந்து மட்டும் என்றைக்கும் பேக் அடிச்சிடாதீங்க. வந்துட்டோம், இதுதான் நம்மளுக்கு லைஃப். இதுலேருந்து செம்மையாக போகணும். நம்ம இதில் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நான் உங்களுக்கு கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாம் ஒரு கடைக்காரனை தான் அப்டேட் பண்ணுறேன். பெய்டு ப்ரொமோஷனுக்கு அதுக்கு இதுக்கும் எதுவும் போடல, ஏதாவது கடமைக்கு வீடியோ போட்டு போடல. ஸோ நம்ம எல்லாம் முன்னேறணும், கடையை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது, வேலைக்கே போயிடலான்ற எண்ணம் மட்டும் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். மேனுஃபேக்சரர்ஸாக பார்ப்போம், செம்மையாக ஜெயிப்போம்.